வணக்கம். இன்றைய இளைஞர்கள் எந்த அளவிற்கு பாலியல் விழிப்புணர்வு பெற்றிருக்கின்றார்கள் என்பதை அறிய சமீபத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்று பெரும்பாலான இளைஞர்கள் சுய இன்பம் பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் மிகுந்த மனக்குழப்பத்துடன் இருப்பதை வெளிப்படுத்துகின்றது. அதனால் அவர்களது கல்வியும் வளர்ச்சியும் எதிர்காலமும் பாதிக்கப்படுவதாகவும் அந்த கருத்து கணிப்பு சொல்கின்றது.
இப்போ அந்த குறிப்பிட்ட சர்வே வந்து அந்த 18 வயசுலேருந்து 25 வயதுக்குள்ளே எடுக்கப்பட்ட சர்வே வந்து சுய இன்ப பிரச்சனைகளை வந்து சரியான புரிதல் இல்லாமல் இளைஞ சமூகம் ரொம்பவே குழம்பி போய் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் நம்முடைய விவாதத்தில் பெரும்பகுதியை நம்ம அதை எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் ஒரு நல்ல சமூகத்தில் ஒரு புரிதல் வரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறேன். இந்த விந்து அப்படிங்கிறது ஒரு இளைஞருக்கு எந்த வயதில் உருவாகிறது, அதனுடைய உருவாக்கம் எப்படி, அது எங்கே சேமிக்கப்படுகிறது, அந்த உருவாக்கம் நிகழும் போது அவருடைய உடல் மனசுல எந்த அளவிலான ஒரு தாக்கங்கள், ஒரு மாற்றங்கள் தோன்றுகிறது?
பெண் வந்து ஒரு 10லேருந்து 13 வயதுக்குள்ளே முதிர்ச்சி அடையலாம்.
சரி.
ஒரு இளம் குழந்தையாக இருந்துட்டு கருத்தரிக்கக்கூடிய பெண்ணாக மாறுகிறாள்.
ஓ.
இப்போ மகாத்மா காந்தி, மகாகவி பாரதியாரெல்லாம் 13 வயதில் தந்தையானவர்கள். இவங்களுடைய முதல் குழந்தை வந்து 13 வயதில் இவங்களுக்கு பிறந்தது. ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம.
சரி.
அப்போ இந்த வயதில் இவங்க கருத்தரிக்கக்கூடியவர்களாக முதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. அது போன ஜென்ரேஷனில் அப்படி தான். 8 வயசில், 13 வயசில், 10 வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க.
இருந்தது. பாலிய திருமணங்கள் நடந்துட்டு இருந்தது.
நடந்துகிட்டு இருந்தது.
சரி.
அப்போது இவங்களுக்கு வந்து விந்து உற்பத்தி ஆணுக்குன்னா ஒரு 12 வயது, பெண்ணை விட கொஞ்சம் லேட்டாக வரும்.
ஓ.
ஒரு 11 வயது, 12 வயது, 13 வயது, இந்த எங்கே வேணாலும் நடக்கலாம்.
சரி.
ஆணுக்கு பெண்ணுக்கு வந்து இது வெளிப்படையாக தெரியும். ஒரு பெண்ணுக்கு மாத விளக்கு வர்றதுனோடனே அது மெனார்கேன்னு சொல்லுவோம், முதல் மாத விளக்கு வர்றதை.
ஓஹோ.
இதை ரெக்கார்ட் பண்ணி தெரிஞ்சிடும் எல்லாருக்கும்.
ஓ.
ஸ்கூலில் இருக்கும்போது தெரிஞ்சிடும், இல்லை வீட்டுக்கு வந்த உடனே நடக்கலாம்.
சரி.
இது விழாவாக கொண்டாடுவாங்க கிராமங்களில், இதெல்லாம் தெரிஞ்சிடும்.
ம். ம்.
அடுத்தடுத்து மாத விளக்கு சுழற்சி வரும். பெற்றோர்கள் அதை பற்றி சில பேர் விழாவாக கொண்டாடுவாங்க, சில பேர் அதை எளிமையாக எடுத்துக்குவாங்க.
சரி.
ஆண்களுக்கு வந்து இது ரகசியமாக இருக்கும்.
ஐயோ.
இதுவும் அதே வயதில் நடக்கும், ஒரு 12 அல்லது 13 நடக்கலாம்.
ம்.
முதன்முறையாக ஒரு செக்ஸ் பற்றிய கனவு வந்து அவருக்கு தூக்கத்தில் விந்து வரும்.
சரி.
இது மாதிரி ஒன்று வரும்ன்றது அவருக்கு தெரியாது.
ம்.
ஆனால் ஆண் குழந்தைகளுக்கு விரைப்புத்தன்மை, ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை வந்து தாயின் வயிற்றில் கருவாக இருக்கும்போது 6 மாதம் 7 மாதத்திலேயே இது விரைப்புத்தன்மை வரும்.
உருவாகுது.
இப்போ ஸ்கேன் பண்ணுறதுனால அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுது.
சரி.
பிறந்த குழந்தைகளுக்கும் விரைப்புத்தன்மை வரும்.
ஓ.
அப்புறம் ஒரு 13 வயதில் தான் முதன் முறையாக 12 வயதில் விந்து வெளியாகும்.
ஓ.
அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு திகைப்பாக இருக்கும், இது என்ன ஏதுன்னு புரியாது.
ம்.
ஆனால் ஒரு செக்ஸு, ஆர்வம், இன்பம், பெண்கள் பால ஒரு ஈர்ப்பு, இதெல்லாம் கூட வர்றதை அவங்கள பார்க்க முடியும்.
ம். சரி.
ஸோ இந்த 12 அல்லது 13 வயதில் விந்து உருவாகி அது ஒரு கனவு மூலமாக எஜாக்குலேட் ஆகிறது, அதான் முதல் வயது.
ம். ஓ.
அதுக்கப்புறம் ஒரு பீரியாடிக்கலாக மாதத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ பல்வேறு காரணங்களை பொறுத்து அவங்களுக்கு விந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆண்களுக்கு.
ம்.
பெண்களுக்கு மாதத்துக்கு ஒரு முறை மாத விளக்கு சுழற்சி வந்துக்கிட்டு இருக்கும்.
சரி.
இது ரெண்டுமே அவங்க பருவ வயது வந்துட்டாங்கன்றதோட அடையாளம். மன வளர்ச்சி கொஞ்சம் லேட்டாக வரும்.
ம்.
இதுக்கப்புறம் அவங்க மன வளர்ச்சின்றது பல்வேறு காரணிகளை பொறுத்து அது மாறுபடும்.
விந்துடைய அளவுங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அளவா? இல்லை சில மனிதர்களுக்கு கூடுதல் சிலருக்கு குறைவா வருமா? அப்படி குறைவா கூடுதலாக வர்றதுக்கான காரணங்கள் ஏதாவது?
விந்து பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு வித்தியாசமுள்ள ஒரு விஷயம் அது.
ம்.
அளவு வெளியே வரக்கூடிய அளவு உலக சுகாதார நிறுவனம் வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு வருஷம் பண்ணுறாங்க அதை.
சரி.
கடைசி அவங்க 2021 ஒரு ஆய்வு வெளியிட்டாங்க. ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் வெளியிடுவாங்க.
சரி.
விந்து வெளியேற்றக்கூடிய அளவு வந்து 1.4 ml இருக்கணும் அப்படின்னா, ஆமாம், 1.4 mlனா 15 ட்ராப்ஸ் இருக்கும்.
ஒரு நேரம், ஒரு நேரம். சரி.
அப்போது ஒரு 20-25 ட்ராப்ஸுக்குள்ளே அது இருக்கணும் விந்து திரவம்.
ம். ம்.
அதில் உள்ளே இருக்க அணுக்கள் வந்து 1 ml திரவத்துக்கு 15 மில்லியன், அதாவது 1.5 கோடிகள் இருக்கணும்.
ம். சரி.
அந்த ஆண் வந்து கரெக்டாக 1 ml வெளியேற்ற மாட்டார். அவர் வந்து எவ்வளோ வேணாலும் 1 ml வெளியேற்றலாம், 0.5 ml வெளியேற்றலாம், 5 ml, 4 ml, 3 ml எவ்வளோ வேணாலும் அவர் வெளியேற்றலாம்.
சரி.
அவர் வெளியேற்றக்கூடிய விந்து திரவத்தில் மொத்தத்தில் எவ்வளோ அணுக்கள் இருக்கணும்னா 39 மில்லியன், அதாவது 3,90,00,000 அணுக்கள் இருக்கணும்.
இருக்கணும். ம்.
அதில் நல்லா ஊர்ந்து போகக்கூடிய அணுக்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா 42% இருக்கணும். உருச்சிதைவில்லாத அணுக்கள் 4%, ஊனமில்லாத அணுக்கள் நல்ல பர்ஃபெக்டாக நார்மலாக இருக்கிறது 4%. உயிருள்ள அணுக்கள் 58% இருக்கணும். இதுதான் இது. இதில் வேறு வேரி ஆகும். 1 மில்லியன்லேருந்து 200 மில்லியன் 300 மில்லியன் இருக்கக்கூடிய ஆண்களும் இருக்கிறாங்க. இது பெரிய அளவுக்கு வேரி ஆகும். ஒரே ஆணுக்கும் வேரி ஆகும். ஒரு ஆணுக்கு ஒரு நாள் வந்து 10 மில்லியன் வந்தால் அடுத்த நாளும் 10 மில்லியன் வர வேண்டியதில்லை.
சரி.
அடுத்த மில்லியன் 40 மில்லியன், அடுத்த முறை 40 வரலாம், அடுத்த முறை 4 வரலாம்.
ம்.
இது மேலும் கீழும் போய்கிட்டு தான் இருக்கும்.
சரி.
நம்ம உடம்புல டெம்பரேச்சரை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் மேலும் கீழும் போய்கிட்டு தான் இருக்கும். டெம்பரேச்சர் மட்டும்தான் 37 டிகிரி.
ம்.
மற்ற ஹார்மோன்கள் காலையில் நல்லா உச்சத்தில் இருக்கும் 7 மணிக்கு, சாயந்தரம் ஆக குறையும்.
ம்.
சுகர் ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கும், பிபி ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கும்.
சரி.
உடலில் இருக்க பெரும்பாலான திரவங்கள் அது மாதிரி விந்தும் மாறிக்கொண்டே இருக்கும்.